கும்பகோணம் அருகே உள்ள சீனிவாச பெருமாள் கோவிலில் பங்குனி தேர் திருவிழாவின் நான்காம் நாள் நிகழ்ச்சியாக கல் கருட சேவை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா முழக்கத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். தேர்தலையொட்டி கலை நிகழ்ச்சிகளுக்கு தடை விதித்துள்ள ஆணையத்தின் நடவடிக்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டுமென புதுக்கோட்டை மாவட்ட நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை கலை நிகழ்ச்சிகளை அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தி அவர்கள் புதுக்கோட்டை ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
எந்த வகையிலும் தேர்தல் விதிமுறைகளை நாங்கள் மீற மாட்டோம். ஒரு ஜாதி பாட்டோ ஒரு அரசியல் பாட்டோ தனி சொந்த யாரை பற்றியோ நாங்கள் பாட மாட்டோம். சாமி பாட்டு, நாட்டுப்புற பாட்டு, சினிமா பாட்டு, இது தவிர எதையும் நாங்கள் பாட மாட்டோம். ஏழு டு பத்து எந்த விதமான தடங்களும் இல்லாமல் எங்களுக்கு போலீஸ் அனுமதி வழங்கணும். அதுக்கு தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், எங்களை வாழ வைக்கணும் எங்களை.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள ஜெயமங்கலம் பகுதியில் ஆறு வயது சிறுமியை பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கியதுடன் கொலை மிரட்டல் விடுத்த பாலு என்ற எழுபத்தி ஏழு வயது முதியவருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அரியலூரில் பழமை வாய்ந்த மகா காளியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் கொண்டு வந்த மறிக்கொழுந்து, மல்லிகை, முல்லை, பிச்சிப்பூ உள்ளிட்ட மலர்களைக் கொண்டு அம்மனுக்கு சிறப்பு ஆராதனை செய்யப்பட்டது. காரைக்காலில் இருந்து வெட்டாறு வழியாக படகு மூலம் கடத்தப்படவிருந்த இரண்டாயிரம் மதுப்புட்டிகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக இரண்டு பேரை கைது செய்த காவல்துறையினர் கடத்தலுக்கு பயன்பட்ட படகு மற்றும் மூன்று இருசக்கர ஊர்திகளை பறிமுதல் செய்தனர். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் தனியார் பல்கலைக்கழகம் எதிரே உள்ள நொறுக்கு தீனி கடையில் காவல்துறையினர் அதிரடி ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது கடையில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த ஐநூற்றி இருபது கஞ்சா இன்பசை மிட்டாய்களை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். திருப்பத்தூர் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகம் முன்பு அரசு உதவி பெறும் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த ஆறு மாதங்களாக ஊதியம் வழங்காமல் பள்ளி நிர்வாகம் மெத்தனம் காட்டி வருவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
நாட்றம்பள்ளி ஒன்றியத்தில் உள்ள சம்பளம் வழங்கும் அலுவலர்கள் இது நாள் வரையிலும் ஊதியம் அவர்களுக்கு வழங்காமல் இருக்கிறார்கள். அதை மாவட்ட கல்வி அலுவலர்களும் கண்டு கொள்ளவே இல்லை. ஆறு மாதமாக தொடர்ந்து ஊதியம் வழங்காதது கண்டித்து இன்றைக்கு இந்த மாவட்ட அலுவலகத்தில் நாங்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள பாலசுப்பிரமணியம் கோவில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு திருஞான சம்பந்தருக்கு ஞான பால் ஊட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மேளதாளம் முழங்க நடைபெற்ற சாமி வீதி உலா நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூரில் உள்ள சிறப்பு மாதிரி மேல்நிலைப்பள்ளி விடுதியில் தங்கி பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்த கபிலன் என்ற மாணவர் திடீரென தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த துயர தகவல் அறிந்து அதிர்ச்சி அடைந்த மாணவனின் பெற்றோரும் கிராம மக்களும் கீழப்பழுவூர் காவல் நிலையம் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சாலையின் இருபுறமும் மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு ஊர்திகள் அணிவகுத்ததால் பதற்றம் நிலவியது. தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக காட்டுத்தீ பற்றி எரிகிறது. வனத்துறை தீத்தடுப்பு பணியாளர்கள் போதிய அளவில் இல்லாததாலும் தீ அவிப்பு உபகரணங்கள் பற்றாக்குறையாலும் தீயை கட்டுப்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.